இந்த செடி பார்த்தீங்களா? செடியில் இது மரம். அந்த மரம் பாருங்கள், தெரியுதா இந்த பூ? இது ஒரு அவ்வளோ ஒரு அருமையான பூ. ஹைட் எத்தலை. ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பூ பாருங்கள். இது நாங்கள் பொள்ளாச்சியில் கிராமங்களில் நாங்கள் விளையாடும் போது ரொம்ப அருமையான பூவாக இருக்கும். இந்த பூ காட்டினீங்கன்னா போதும். இதில் ஒரு ரொம்ப நுட்பமாக நீங்கள் இந்த பூவை கவனிக்கணும். இந்த பூவில் வந்து எப்போவுமே இந்த பூவில் 5 பூ தான் இருக்கும். 1 2 3 4 5 தான் இருக்கும். 5ல் 1 மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து நாங்கள் சூரிய பூ அப்படிம்போம். எங்கள் ஊர் கிராமங்களில் இது சொல்லும்போது இதை சூரிய பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை நீங்கள் இடையில இருக்கிற மஞ்சள் கலர் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நார்மலாகவே இதை எடுத்து சாப்பிட்லாம். ஒன்று நம்மளை ஒன்று தொந்தரவு பண்ணிடாது. வயலில் போய் பசங்க கூட கிரிக்கெட்டெல்லாம் விளையாண்டுட்டு ஜாலியாக பசங்க கூட சுற்றிட்டு வரும்போது இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். இந்த மரம் இது பார்க்க சிறுசாக இருக்குது. ஒரு சில மரங்கள் பார்த்தீங்கன்னா இதோட வாதுகள் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்போ அது பெரிய வாதுகளாக இருக்கும்போது அதுகள் ஏறி சென்டரில் உட்காந்துக்கிறது, அதில் உட்காந்து பசங்க கூட சாப்பிட்றது. இந்த எல்லோ கலர் இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாது. இது பார்த்தீங்களா, இவ்வளோ வருஷம் கழிச்சு கூட ஃபஸ்ட்டு அதெல்லாம் சாப்பிட்டு கடைசியாக தான் இது சாப்பிட தோணுது. ஏன்னா இது இது ஒரு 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 நம்ம மனசுக்குள்ள ஒரு காஸ்ட்லி மாதிரி பாருங்க. இது இப்படி வாது வாதாக இருக்கிறனால இதுக்கு நாங்களே வச்ச பேர் சூரிய பூ. இந்த மாதிரி பூ வச்சுக்கிடுவோம். இதை கடைசியாக சாப்பிட்றப்ப இன்னும் சுவையாக இருக்கும். அப்புறம் இது ஒரு பழைய ஞாபகம். இந்த ரிசல்ட்டெல்லாம் வரும்போது ஃபாஸ்ட் வீலெல்லாம் பார்ப்போம்ல, அப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு போட்டி. இல்லைன்னா இது ஒருத்தர் வச்சுக்குவாங்க, இது ஒருத்தர் வச்சுக்குவாங்க. இதை வச்சு கொம்பு மாதிரி வச்சு இழுப்பாங்க. இதில் யாரோட கொம்பு ஃபர்ஸ்ட் இழுக்குதோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஏதோ ஒன்று இப்படி இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது அது எது வீக்காக இருக்கோ அது விழுந்துரும். இது விழுந்துருச்சு இப்போ. அப்புறம் இவர் பாஸ் இவர் ஃபெயிலு அப்படிங்கிற மாதிரி இப்படி பண்ணுவோம். இதெல்லாம் விளையாட முடிச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் தூர போட்டு இதை எடுத்துடலாம். இதில் பாருங்கள் இன்னும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை எடுத்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு தண்ணி மாதிரி இருக்கும். அது சில நேரங்களில் தேன் மாதிரி இருக்கும், சில நேரங்களில் அதில் தண்ணி தான் வருதா தேன் வருதா தெரியாது. ஆனால் தேன் நினச்சி சாப்பிடுவோம், சாப்பிட்லாம். இன்ஃபேக்ட் இன்னும் கிராமங்களில் சின்ன பொண்ணு கூட உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது பொண்ணுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது இருக்கு இல்லையா, இதை எடுத்துருவாங்க. இந்த லீஃப் எடுப்பாங்க. இந்த லீஃப் எடுத்து அதில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற இதை மட்டும் இப்படி எடுத்து விட்டுட்டு இது இதில் ஒட்டிக்கிடுவாங்க. இப்படி இருக்குன்னா இப்படி ஒட்டிட்டாங்கன்னா 5 விரல்ல ஒட்டிட்டாங்கன்னா இது பார்க்கறதுக்கு ஒரு கொடூரமாக பெரிய ஒரு என்ன சொல்ற விரல் இருக்கிற மாதிரி நகம் இருக்கிற மாதிரி தெரியும். இது பார்த்தோன்னே பழைய அனுபவங்கள் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ஸ்கூல் லைஃப்பில் இந்த மாதிரி பார்த்துருந்தீங்க, இந்த மாதிரி மரங்கள் இருக்கிற பூவெல்லாம் எடுத்து சாப்பிட்ருந்தீங்கன்னா நீங்களும் அது என்னங்கிற ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இடத்துல சாப்பிட்டு வரோம், நல்லாயிருக்கும். அப்புறம் இது பார்த்துருக்கலாம் தெரியல, இது பாருங்க.
இது வந்து ஆக்சுவலி ரெண்டு போர்ஷனாக இருக்கும். இது இப்படி ஒன்று இருக்கும், இதே மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு போர்ஷன் அங்கே இருக்கு பாருங்க, அதில் இருக்கும். இதுக்குள்ளே வந்து ஒரு விதை மாதிரி தான் பாருங்க. இப்போ இருக்கிற குழந்தைகள் இதை பார்த்துக்க சான்ஸ் இல்லை. இப்போ பாருங்க, இது வந்து இதுக்குள்ளே நிறைய இருக்கும் இந்த மாதிரி. இது வந்து நாங்கள் அது புளி புளியாக இருக்குமே, அதுக்கு பேர் என்ன, இந்த கேம் பேர் தெரியல. அது விளையாடுற பாண்டியங்குழியா, பாண்டியங்குழி விளையாடும் போது அதில் பத்தலைன்னா இதை போட்டுக்குவோம். வழக்கமாக புளியங்கோட்டைகளை போட்டு விளையாடுவோம். அது இல்லாத நேரங்களில் நாங்கள் இதை போட்டுக்குவோம். இன்னும் ஒன்று, இந்த செந்தில் கவுண்டமணியோட ஜோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, ஆனால் இது இப்படி தொடச்சிட்டுனா இப்படி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதை இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல இப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்து நல்லா இப்படி இப்படி நல்லா தேய்ச்சிட்டு இப்போ கை வச்சு பார்க்குறீங்களா சார்? வேணா கை விடுங்க வாங்க. நல்லா ஹீட் இருக்குது, இன்னும் இருக்குது. இது வந்து இன்னும் நல்லா அப்படி வச்சா நல்லா பொல்லி போகிற அளவுக்கு ஹீட் இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப இப்போ நம்ம கிரிக்கெட் விளையாடுறோம், நம்மளை ஒரு 4-5 அவுட் பண்ணிட்டாரு, அவர் ரொம்ப பாசமாக இருக்கார் அப்படின்னா அவர் கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லா இப்படி வச்சுட்டு ட்ரௌசர் தானே போட்டிருப்பாரு, நல்லா இதையும் தேய்ச்சிட்டு அவர் பேசிகிட்டு இருக்கும்போது தான் மச்சான் அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா ரொம்ப அன்பாக பாசமாக பழகிக்கலாம். இது வேற ஒரு சைட்டுக்காக வந்தோம், இந்த மரத்தை பார்த்தோம், வேற ஒரு பொருளுக்காக வெயிட்டிங். அதனால வெயிட் பண்ண நேரத்தில் இதை பார்க்குறதுக்கு.